Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொதமாக வந்திருக்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான நாலு வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நாலு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலம் ஜங்ஷன்லேருந்து முத்துராயம்பட்டி போகிற வழியில் பாகல்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒவ்வொரு பிளாட்டும் ஆயிரத்தி இரநூறு சதுரடி அந்த அளவில் இருக்குங்க. அகலையிலாம் முப்பதுக்கு நாற்பது அந்த அகலையில் இருக்குங்க. தெற்கு பிளாட்டுங்க, நாலுமே தெற்கு பிளாட்டுங்க. பிளாட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுர ரேட் எவ்வளோ தெரிஞ்சுங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் ஜங்ஷன்லேருந்து முத்துராயம்பட்டி போகிற வழியில் பாகல்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக நாலு வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்கேன். இடத்த பார்க்கணும் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.